அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த சிறந்த மாதம் துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் நாம் அவசியமாக செய்ய வேண்டிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமல் இது. கண்டிப்பாக அடுத்த துல்ஹஜ் வரைக்குமே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏதாச்சும் நீங்கள் நோயில் கவ ரொம்ப பாதிச்சு இருக்கீங்க, ரொம்ப நோயில் ரொம்ப அவஸ்தைப்படுறீங்க, தீராத நோய் அது என்னென்னவோ பண்ணிட்டேன் அப்படிங்கிற லெவலில் இருக்கிற நோயாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா அதில் உங்களுக்கு அந்த நோயிலிருந்து உங்களை லேசாக்கி விடுவிப்பான். அதே மாதிரி உங்களுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுப்பான். எண்ணத்துல பரக்கத்தை கொடுப்பான். உங்களுடைய வீட்டில் ரிஸ்கில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுப்பான். ரொம்ப ரொம்ப எளிமையான அமல் தான் இது. நமக்கு எதிர்பார்க்கறதே என்ன, நோய் நொடி இல்லாமல் பரக்கத்தான வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் தானே. அந்த நிம்மதியான நிலையை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பான். யாரிடமும் எந்த ஒரு எந்த ஒரு நிலையிலையும் யாரிடமும் நீங்கள் ஒரு உதவின்னு கூட கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இல்லாத நிலையை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். ஏன்னா அந்த விஷயம் உங்ககிட்டயே இருக்கும், அடுத்தவங்களை நீங்கள் சார்ந்து போகணும் அப்படின்னு அவசியம் இருக்காது. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா இல்லை அப்படிங்கிற நிலையே உங்ககிட்ட இருக்காது. உங்ககிட்ட எல்லாமே இருக்கும். எந்த ஒரு குறையும் இல்லாம, இல்லை அப்படிங்கிற நிலை இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க. எந்த ஒரு குறையும் இல்லாம செழிப்பான வாழ்க்கையா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான். ரொம்ப ரொம்ப எளிமையான அமல் தான் இது செய்யறதுக்கு. இது வந்து நம்ம பெருநாள் நாள் வ முன்ன வரைக்கும் நம்ம இதை ஓதலாம். இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்க அந்த நாள் வரைக்குமும் நீங்க இதை ஓதுங்க. ரொம்ப நேரம் ஆகாது இது ஓதுறதுக்கு. நீங்க வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நல்ல விதமா வாழணும், நம்மளுடைய முன் அடுத்த கட்டத்துக்கு நம்ம நல்ல விதமா போகணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். நிறைய விஷயங்கள் நம்ம அதுக்காக தான் செய்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நேரம் ஒதுக்கி நாம சில விஷயங்களையும் சில அமல்களையும் செய்யறது எந்த ஒரு குறையும் இருக்காது. அதுல நமக்கு நன்மைக்கு நன்மையும் கிடைக்குது, நம்ம வாழ்க்கை செழிப்பாகவும் ஆகுது. இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்துல நாம் அதிக அதிகமாக திக்ர்கள் செய்யணும். அதுலயும் இந்த பத்து நாட்கள்ல நாம் அதிகம் திக்ர்கள் செய்யணும். சஹீஹானது உமர் உமர் அலி அலிலாஹு அன்ஹு அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதா சொல்லியிருக்கிற ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற இந்த திக்ர்களை நாம அதிக அதிகமா இந்த நாட்கள்ல நாம ஓதணும். அது நமக்கு நிறைய நன்மைகள், நிறைய பலன்களை தரும் அப்படின்னு நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கு. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாட்கள்ல அதிகமா இந்த வார்த்தைகளை, இந்த திக்ர்களை வந்து அதிக அதிகமா ஓதுனாங்க. எண்ணிக்கை அப்படின்னு கிடையாது. உங்களால எவ்வளவுக்கு எவ்வளவு ஓத முடியுதோ நீங்க தாராளமா ஓதலாம். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
இன்ஷா அல்லாஹ் இந்த நாட்கள் சிறந்த நாள். ஏன்னா இந்த நாள் திருப்பி அடுத்த வருடம் நமக்கு அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது அல்லாஹுக்கு தான் தெரியும். அதனால கிடைத்த நாள்ல நாம இதை நல்ல விதமா செஞ்சு நம்ம மீதம் நம்மளுடைய இருக்கிற காலம் வரைக்கும் நம்ம செழிப்பான வாழ்க்கையா, பர்க்கத்தான வாழ்க்கையா, யாரிடமும் கையேந்திர நிலை இல்லாத வாழ்க்கைய, இல்லை அப்படிங்கிற நிலை இல்லாத வாழ்க்கைய அல்லாஹ் தஆலா நமக்கு மாற்றி அமைப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஃபஜர்லேருந்து மஹரிபுக்குள்ள இந்த அமலை நீங்க செய்யுங்க. ரெண்டு அமல் சொல்றேன், ஃபஜர் டு மஹரிப், அப்புறம் மஹரிப் டு ஃபஜர். ஃபர்ஸ்ட் ஃபஜர்லேருந்து மஹரிபுக்குள்ள நம்ம செய்யற அமல் சொல்றேன். சூரா ஃபாத்திஹா எல்லாருக்குமே தெரிஞ்ச சூரா, எல்லாருக்குமே மனநத்துல இருக்கக்கூடிய சூரா. அதுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. சூரா ஃபாத்திஹா அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப சிறப்புகள் இருக்கு. அல்லாஹ்வுக்கு வந்து ரொம்ப பிடித்த சூரா அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சூறாவை நம்ம பொதுவாகவே நாம ஓத ஓத அல்லாஹ் தஆலா உடனுக்குடனே பதில் கொடுக்குறான் நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம கேட்குற விஷயத்த அல்லாஹ் தஆலா இல்லை அப்படின்னு சொல்லாம மறுக்காம அதை ஏத்துக்கிறான். உடனே அந்த விஷயத்தை நமக்கு கொடுக்குறான். ஏன்னா அல்ஹம்து சூராக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. அதுல ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ் தஆலா உடனுக்குடனே என்னுடைய அடியான் என்னை கௌரவப்படுத்த வேண்டிய விதத்துல கௌரவப்படுத்திட்டான், கண்ணியப்படுத்த விதத்துல கண்ணியப்படுத்திட்டான், எனக்கும் என் அடியானுக்கும் இல்ல தொடர்பை காட்டிட்டான், இனிமே அவன் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன் அப்படின்னு பாராட்ட வேண்டிய விதத்துல பாராட்டிட்டான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு இடத்துலயும் அல்லாஹ் தஆலா நம்மளை வந்து பதில் உடனுக்குடனே கொடுக்குறான். அந்த அப்படி சிறப்பான அந்த சூரா ஃபாத்திஹாவை இருபத்தி ஒரு முறை நீங்க ஓதுங்க. உங்களால முடிஞ்சா ஒரே தடியாவே நீங்க இருபத்தொரு முறை ஓதலாம். அப்படி இல்லைன்னா ஃபஜர்லேருந்து மஹரிபுக்குள்ள பிரிச்சு பிரிச்சு ஓதலாம். ஆனா சூரா ஃபாத்திஹாங்கிறது சின்ன சூறாங்கிறதுனால நீங்க தாராளமா இருபத்தொரு முறை நம்ம ஒரு பத்து நிமிஷம் கூட ஒதுக்குனாலே போதும், ஓதி முடிச்சிட முடியும். அதையும் ஓதுங்க. அதுக்கப்புறம் மஹரிப்லேருந்து ஃபஜருக்குள்ள சூரா வாக்கியாவை மூன்று முறை, இது வந்து விடாம மூன்றையும் ஒரே தடியா ஒரே அமர்வா நீங்க ஓதணும். மஹரிப்லேருந்து ஆரம்பிச்சு ஃபஜருக்குள்ள ஏதாச்சும் ஒரு நேரத்தை சூஸ் பண்ணி உங்களுக்கு தனிமையா எந்த ஒரு வேலையும் இல்லாத நேரமா பார்த்து நீங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரீயா உட்காந்து சூரா வாக்கியாவை மூன்று முறை ஓதுங்க. ஃபஜர்லேருந்து மஹரிப்ல சூரா ஃபாத்திஹா இருபத்தொரு தடவை, மஹரிப்லேருந்து ஃபஜர்ல வந்து சூரா வாக்கியா மூன்று முறை. இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உங்க வாழ்க்கையை நீங்க எண்ணி பார்க்காத அளவுக்கு நல்ல விதமா ஆக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப ரொம்ப எளிமையான அமல் தான். இதை ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் ஆக போறது இல்லை. ஆனா நம்ம வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்க. ஐவேளை தொழுகையை தவற விடாதீங்க. இந்த நாட்கள்ல அதிக அதிகமா திக்ர்கள் செய்யுங்க. அல்லாஹ்விடம் அதிக அதிகமா துவா கேளுங்க. கண்டிப்பா சிறந்த மாதம் அப்படின்னு சொல்லப்படுது இந்த நாள் வந்து இருக்கிறதுலயே மாதங்கள்லயே சிறந்த மாதம் ரமலானுக்கு அடுத்தபடியா சொல்லணும் அப்படிங்கும் பொழுது ரொம்ப சி அதுவும் இந்த பத்து நாட்கள் அப்படிங்கும் பொழுது உலகத்துல சிறந்த நாட்கள்னு நம்ம நிறைய நாட்கள் சொல்லுவோம்ல, அதை எல்லாத்துக்கிட்டையும் சிறந்த நாள் இந்த பத்து நாள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த பத்து நாள்ல நம்ம அதிக அதிகமா நம்ம நிறைய அமல்கள் செய்யணும் இன்ஷா அல்லாஹ்.
உங்களுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் தேவையோ, என்னென்னலாம் கஷ்டத்துல இருக்கீங்களோ, என்னென்னலாம் கவலையில இருக்கீங்களோ, என்னென்னலாம் பிரச்சனை உங்க வாழ்க்கையில இருக்கோ, என்னென்னலாம் நீங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களோ, எனக்கு இதெல்லாம் என் வாழ்க்கையில வேணும்னு நம்ம ஏங்கிட்டு இருக்கிற விஷயங்கள் எதுவா இருந்தாலும் சரி, இந்த அமல்களை செஞ்சு நீங்க ஓதி பாருங்க. கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லாம உடனே ஆமீன்னு சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.